வாங்க, ஒரு சிம்பிளான விஷயத்த பார்க்கலாம்.
வாங்க, நீங்க இப்போ பாக்குற இந்த பச்சை சிவப்பு கோடுகள்லாம் வெறும் டிசைன் கிடையாது. இது சந்தையோட மனசுல என்ன ஓடுதுன்னு சொல்ற ஒரு ரகசிய மொழி. இன்னைக்கு நாம அந்த மொழியை எப்படி படிக்கிறது, ஒவ்வொரு மெழுகுவர்த்தியும் சொல்ற கதையை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தான் பார்க்க போறோம்.
இதுக்காக நாம நாலு முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். முதல்ல இது எப்படி ஜப்பான்ல ஒரு ரகசியமா உருவாச்சுன்னு பார்ப்போம். அப்புறம் ஒரு மெழுகுவர்த்தியோட பாகங்கள் என்னன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் அதோட கலர்ஸ் நமக்கு என்ன சொல்லுதுன்னு, கடைசியா சந்தையோட உணர்ச்சிகளை எப்படி சரியா படிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, இதோட சுவாரஸ்யமான கதையிலிருந்து ஆரம்பிக்கலாம்.
நம்ம கதை ஆரம்பிக்கிறது ஒரு ட்ரேடிங் ஃப்ளோர்ல இல்ல, ஆனா பதினெட்டாம் நூற்றாண்டு ஜப்பான்ல ரொம்ப கூர்மையா எல்லாத்தையும் கவனிக்கிற ஒரு அரிசி வியாபாரி கிட்ட இருந்துதான்.
அவர் பேரு Munehisa Homma. அவர் ஒரு விஷயத்த கவனிச்சாரு. அரிசி விளைச்சல் ரொம்ப அதிகமா இருக்கும்போது கூட சில சமயம் விலை ராக்கெட் மாதிரி மேல போகுது. விளைச்சல் கம்மியா இருக்கும்போது விலை கம்மியாகுது. அவருக்கு ஒண்ணுமே புரியல. சப்ளைய மட்டும் வச்சு விலை ஏறல இறங்கல, வேற ஏதோ ஒண்ணுதான் சந்தையை இயக்குதுன்னு யோசிச்சாரு. அப்போதான் ஹோமாவுக்கு அந்த உண்மை புரிஞ்சது. சந்தைய ஓட்டுறது அரிசி மூட்டைகள் இல்ல, மனுஷங்களோட உணர்ச்சிகள் தான். ட்ரேடர்ஸோட பேராசையும் பயமும் தான் விலைய மேலையும் கீழையும் ஆட்டி வைக்குது. பேராசை விலையை ஏத்துது, பயம் விலைய பாதாளத்துக்கு தள்ளுது. அப்போ அவர் மனசுல ஒரு கேள்வி வந்துச்சு. இந்த பயத்தையும் பேராசையும் ஒரு படமா வரைய முடிஞ்சா எப்படி இருக்கும்? இதுதான் அந்த மில்லியன் டாலர் கேள்வி. அந்த கேள்விக்கு பதிலா அவர் உருவாக்கினது தான் இந்த கேண்டில்ஸ்டிக் சார்ட். இது சந்தையோட எமோஷன்ஸை வரையற ஒரு மேப்.
சரி, அந்த மேப்போட சின்ன யூனிட் எதுன்னு பார்த்தா அதுதான் ஒரு சிங்கிள் கேண்டில். வாங்க, இப்போ ஒரு கேண்டிலை மட்டும் தனியா எடுத்து அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பிரிச்சு மேயலாம்.
எந்த கேண்டில் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுக்கு நாலு முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கு. ஆரம்ப விலை, அதாவது Open, மிக உயர்ந்த விலை, அதாவது ஹை, மிக குறைந்த விலை, அதாவது லோ, அப்புறம் முடியும் விலை, அதாவது க்ளோஸ். ஒரு குறிப்பிட்ட நேரத்துல விலை எங்க ஆரம்பிச்சு எவ்வளவு தூரம் போயிட்டு வந்து எங்க முடிஞ்சதுன்னு இந்த நாலு பாயிண்ட்ஸும் நமக்கு தெளிவா காட்டிடும்.
கேண்டிலோட இந்த திக்கான பகுதிக்கு பேர் தான் ரியல் பாடி. இதுதான் அன்னைக்கு நடந்த வர்த்தக சண்டையோட மெயின் ஏரியா. இந்த பாடியோட நீளத்தையும் கலரையும் வச்சு அன்னைக்கு சண்டையில யார் ஜெயிச்சாங்க, அது எவ்வளவு பெரிய வெற்றின்னு நம்மால சொல்லிட முடியும்.
இந்த பாடிக்கு மேலேயும் கீழேயும் இருக்கிற மெல்லிசான கோடுக்கு பேரு ஷேடோ இல்லனா விக். இதுங்க தான் அன்னைக்கு நடந்த சண்டையோட எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்ஸ். அதாவது விலை எவ்வளவு தூரம் மேல போச்சு, எவ்வளவு தூரம் கீழே வந்துச்சுன்னு காட்டுற எல்லை கோடுகள் மாதிரி.
ஓகே, இப்போ கேண்டில்ல பார்த்தோன்னே கண்ணுல படுற ஒரு விஷயத்த பத்தி பார்க்கலாம். அதோட கலர். அன்னைக்கு நடந்த சண்டையில யாரு ஜெயிச்சாங்கன்னு இந்த கலர் நமக்கு என்ன சொல்லுதுன்னு பாப்போம்.
சந்தையை எப்பவுமே ஒரு கயிறு இழுக்கிற போட்டியா நினைச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வாங்குறவங்க, அதாவது புல்ஸ், இன்னொரு பக்கம் விக்கிறவங்க, அதாவது பியாஸ். இவங்களுக்குள்ள நடக்கிற ஒரு முடிவே இல்லாத கயிறு இழுக்கிற போட்டி தான் மார்க்கெட்.
இதோட லாஜிக் ரொம்ப சிம்பிள். காளை மாடு எப்பவும் அதோட கொம்பால கீழ இருந்து மேல தூக்கி அடிக்கும். அதே மாதிரி தான் வாங்குறவங்களும் விலைய மேல தள்ளுவாங்க. அதோட ரிசல்ட் தான் பச்சை கேண்டில். கரடி என்ன பண்ணும்? அதோட கையால மேல இருந்து கீழே அடிக்கும். அதே மாதிரி விக்கிறவங்க விலைய கீழே தள்ளுவாங்க. அதோட ரிசல்ட் சிவப்பு கேண்டில்.
இப்ப பாருங்க, நம்ம பார்த்த மூணு விஷயத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். பாடியோட சைஸ, விக்கோட நீளம், அப்புறம் அதோட கலரை. இந்த மூணையும் நீங்க கரெக்டா படிக்கும்போது நீங்க வெறும் நம்பர்ஸை பார்க்கல, சந்தையோட மனசையே படிக்கிறீங்க. ஒவ்வொரு கேண்டிலும் ஒரு எமோஷனோட அடையாளம்.
உதாரணத்துக்கு இந்த நீளமான பச்சை கேண்டில பாருங்க. குட்டியான விக்ஸோட இருக்கிறதுனால இது வாங்குறவங்களோட முழு ஆதிக்கத்தை காட்டுது. மார்க்கெட்ல ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குன்னு அர்த்தம். இதுக்கே அப்படியே ஆப்போசிட் இந்த நீளமான சிவப்பு கேண்டில். இது விக்கிறவங்களோட பீதியை காட்டுது. மார்க்கெட்ல பயம் தலைவிரிச்சு ஆடுதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த ஷேப்பை பாருங்க. பாடி ரொம்ப சின்னதா இருக்கு, ஆனா விக்ஸ் ரொம்ப நீளமா இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கு, ஆனா யாருமே ஜெயிக்கல. வாங்குறவங்களாலையும் விலைய மேல கொண்டு போக முடியல, விக்கிறவங்களாலையும் கீழே கொண்டு வர முடியல. மார்க்கெட்ல ஒரு குழப்பம் இருக்கு. அடுத்து என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியல. இந்த டேபிள் எல்லாத்தையும் சூப்பரா சமரைஸ் பண்ணுது. சிம்பிளா சொல்லணும்னா, பெரிய பாடி சின்ன விக் இருந்தா மார்க்கெட் ரொம்ப தெளிவா இருக்கு, ஒருத்தர் கையில கண்ட்ரோல் இருக்குன்னு அர்த்தம். ஆனா சின்ன பாடி நீளமான விக் இருந்தா மார்க்கெட்ல குழப்பம் இருக்கு, யாரு ஜெயிப்பாங்கன்னு தெரியலன்னு அர்த்தம். சோ கேண்டிலோட ஷேப்பே மார்க்கெட்டோட மூடே நமக்கு போட்டு கொடுத்துடும்.
இப்போ உங்களுக்கு இந்த மொழியோட அடிப்படை தெரிஞ்சிருச்சு. இனிமே நீங்க சார்ட்டை பார்க்கும்போது என்ன கதையை படிக்க போறீங்க? மார்க்கெட் சந்தோஷமா இருக்கான், இல்ல பயத்துல நடுங்கிட்டு இருக்கான்?
சோ ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு கேண்டிலும் ஒரு சண்டையோட கதை. பாடி யார் ஜெயிச்சாங்கன்னு சொல்லும், விக்ஸ் அந்த சண்டை எவ்வளோ பெருசா இருந்துச்சுன்னு சொல்லும். மொத்தத்துல அதோட ஷேப் மார்க்கெட்டோட எமோஷனையே காட்டிடும். அடுத்த முறை நம்ம டோஜி, ஹேமர் மாதிரி சில ஸ்பெஷல் கேண்டில்ஸ் என்ன ரகசியங்களை சொல்லுதுன்னு இன்னும் ஆழமா பார்க்கலாம். அது வரைக்கும் இந்த கதைகளை படிக்க ஆரம்பிங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.